சங்கிலி கூட எடுத்துடல. இந்த வாழை மீனை சமைக்க போறேன். நல்லபடியா பாருங்க. வாழை மீனும் சிலேபி மீனும் இது சமைக்க போறேன். எல்லாரும் உள்ளார வாழை மீன் சமைக்க போறேன். நீங்க எல்லாருமே வாங்க. நல்லா கழுவி நல்லா சமைக்க போறோம். எல்லாரும் சாப்பிட வாங்க. எல்லா பேரும் வாங்க. எல்லாம் வாழை மீன் சமைக்க போறேன், வாங்க. எல்லாம் வாழை மீன் இப்படியாப்பட்ட மீனா இருக்கு. வாங்கப்பா, எல்லாம் சமைச்சு சாப்பிட வாங்கப்பா. சந்தோஷமா வாங்க. எல்லாரும் சமைச்சு எல்லாரும் நம்ம நல்லா இலை போட்டு சாப்பாடு போட்டு எல்லாம் சாப்பிட வாங்க. வாங்கப்பா, நான் போறேன், கழுவ போறேன். எல்லாரும் வாங்க. எல்லாம் வாங்க, மீன் கழுவ போறோம். கழுவி தான் குழம்பு வைக்கணும்.
போக வேண்டிதான்.
வா வா. நம்ம போய் மீன் அலசி நம்ம வீடியோ கால் நம்ம. சரி. அப்பா. நன்னே நன்னே நானே நன்னே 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 நானே நன்னே ஓ நன்னானே நானே நன்னே ஆமா. சிலேபி மீன்ல நிறைய முள்ளு இருக்கும். அதை பார்த்து தான் அலசணும். இலையில வைக்கணும் அரிஞ்சு.
மீனை ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் அலசி விடணும்.
சுத்தமா கழுவி இருக்கிறேன். நான் மீன் எப்படி கழுவி இருக்கிறேன்னு நீங்க நல்லா கமெண்ட்ல பாருங்க. எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாரு. சுத்தமா கழுவிட்டேன். வாங்க எல்லாரும் போய் அங்க குழம்பு வைக்கணும். வாங்க எல்லாருமே குழம்பு வைக்க போறோம். நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே ஓ நன்னானே நானே நன்னே மாமா நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே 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 நானே நன்னே. மீன் குழம்புக்கு என்னென்ன தேவையோ எண்ணெய் இருக்கு, மிளகாத்தூள் இருக்கு, வெந்தயம் இருக்கு, புளி இருக்கு, வெங்காயம் இருக்கு, தக்காளி இருக்கு, மாங்காய் இருக்கு. எல்லாம் போட்டு வாங்க குழம்பு வைக்கணும். வாங்க எல்லாருமே வந்து பார்க்க போறோம். சின்ன வெங்காயம் உரிக்க போறோம். சட்டி காய்ச்சிட்டு எண்ணெய் ஊத்த போறோம். வெந்தயம் போட போறோம் பாருங்க. சின்ன வெங்காயம் போட போறோம். வெங்காயம் வதக்கிட்டு மிளகாத்தூள் தண்ணி ஊற்ற போகிறோம். மிளகாத்தூள், தக்காளி என்னென்ன கலந்துருக்குன்னா மிளகாத்தூள், தக்காளி, புளி தண்ணி, உப்பு போட்டு கலக்கி இதில் குழம்பு ஊற்றிருக்கேன். நல்லபடியாக பாருங்க. அப்படியே பாருங்க. மாங்காய் போடணும். 15 நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே அந்த மாங்காயை வெட்டி அதில் போடணும். அந்த மாங்காய் போட்ட உடனே மீனை போட்டு இறக்கணும். அவ்வளோதான்.
15 நிமிஷம் மேல ஆயிட்டு திறக்க போறோம் பாருங்க. கொதி வந்துட்டு பாருங்க நல்லா. மாங்காய் வெட்ட போறோம் பாருங்க. மாங்காய் வெட்ட போறோம் பாருங்க. நல்லா கொதி வந்துட்டு மாங்காய் போட போறோம் பாருங்க. மாங்காய் போட்டால் வெந்திருக்கும் பாருங்க. மாங்காய் போட்டால் நல்லா வெந்துட்டு மீன் அள்ளி போட போறோம். 5 நிமிஷம் மூடணும் பாருங்க நல்லா. 5 நிமிஷம் மூட போறோம். குழம்பு கொதிச்சிச்சு நல்லா பாருங்க. வந்துடுச்சு. மீன்லாம் நல்லா வந்துடுச்சு நல்லா பாருங்க. அந்த 5 நிமிஷம் இருக்கு குழம்பு இறக்க. சீரகமும் வெங்காயமும் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அரைச்சி போடுறோம். ரொம்ப மீன் குழம்பு நல்லா வாடையாக இருக்குது. நல்லா பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க குழம்பு. குழம்பு கொதிச்சுப்புட்டு எல்லாரும் வாங்க சாப்பிட்டு போகலாம். எல்லாரும் வாங்க. பையனுடா ஐயப்பா வாங்க, எல்லாம் சாப்பிட வாங்க. எல்லாருமே வாங்க சாப்பிடலாம். வாங்க எல்லாருமே வாங்க சாப்பிட. சாப்பாடு வச்சுட்டா குழம்பு ஊற்ற போறோம். இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அவங்க பார்த்து சொல்லுவாங்க. பாருங்க நல்லா.
எனக்கு வச்ச துண்டுல அங்கே உயிர்.
காரம்.
அம்மா.
குழம்பு எப்படிப்பா இருக்கு? சூப்பரா இருக்கா? அப்பனா சாப்பிடு தங்கம். குழம்பு எப்படி இருக்கு?
குழம்பு சூப்பரா இருக்குதா. செம்ம டேஸ்ட். மீன் குழம்பு மாங்காய் போட்டது அதுவும் செம்ம டேஸ்டா இருக்குதா.
உனக்கு எப்படிப்பா இருக்கு?
இந்த மாதிரி டேஸ்ட் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லப்பா.
யாரு கேட்டாங்க?
அத்தா, அந்த வாழை எடுத்துன்னு
மக்கள் எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்க இந்த ஆதரவு கொடுங்க. இந்த செல்லுல இருந்து நீங்க நல்ல வீடியோக்களை பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் என்ன இருக்க இருக்க நாங்க சமைப்போம். நன்றி, வணக்கம்.